நான் பெரியார் பாசறையில் பயின்றவன் என்பதனால் திமுகவை நான் ஆதரிக்கிறேன் வெரி சிம்பிள் உடனே திமுகவுக்கு கொத்தடிமை திமுக ரெண்டு சீட்டு மூணு சீட்டு அது கூட உன்னால வாங்க தான் நீ கிடைக்கிற வெளியில ஒரே ஒரு கவுன்சிலர் சீட்ல கூட உன்னாலும் ஜெயிக்க முடியல அதுல என்ன பெருமை பாலிடிக்ஸ்ல வந்து ஸ்ட்ராட்டஜி தான் முக்கியம் யாரோடு கூட்டணி சேரணும் எப்படி வெற்றி பெறணும் எப்படி அதிகாரத்தை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கறதா வந்து ஸ்ட்ராட்டஜி அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் ஏன் தென்னிந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரையில் நிகழ்த்த முடியாத சாதனையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிகழ்த்தி இருக்கிறது திராவிட முன்னேற்ற